முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு நண்பர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நண்பர் சசி பல இடங்களில் நினைவுபடுத்தினார் என்னுடைய நண்பர் பிரசாந்த் எப்படி சொல்லணும்னா சசி கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தான் அந்த வாட்சை ஒரு வாட்டி இப்படி பார்த்தேன் ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான் ஏங்கன்னா ஒரு பெரிய வாட்ச் ஷோரூம் கூட்டு போய்ட்டு நீ வாட்ச் பார்த்தல உனக்கு என்ன வாட்ச் பிடிக்கலோ எடுத்துக்கோ எனக்கு அந்த தான் நான் பிடிச்சிருக்குது அதனால தான் நான் அதை பார்த்தேன் அப்போ அது நீ கெட்டிக்கோ எனக்கு வேறு வாட்ச் செலக்ட் பண்ணு அப்படின்னா அதே மாதிரி நண்பர் கண்ணாடி போடாரு சும்மா அந்த கண்ணாடி எடுத்து இருக்கே அப்படின்னேன் சாய்ந்தரம் எனக்கு மூணு கண்ணாடி வந்துச்சு அதில் எது வேணுமோ செலக்ட் பண்ணு நான் அப்போவே சொன்னேன் எனக்கு அவன் தான் பண்ணியிருக்கான் அதுக்கப்புறம் அப்புறம் இப்படி ஒரு நண்பர் கிடைச்சிருக்காரு இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு பல நாளாக ஏன்னா அதெல்லாம் கிடைக்காது அந்த மாதிரி சொந்தம்லாம் கிடைக்காது அதுக்கு எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன் திடீர்னு ஒரு நாள் ஏன்னா காரணமே இல்லாமல் போன் பண்ணுவேன் ஐயா எப்படி இருக்கீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஐயாயான்னு பேசிப்போம் அது ஒரு பெரிய அன்பு இருக்கும் காரணமே இருக்காது அதாவது என்னன்னா ஒரு ஃபோன் வந்துச்சுனால ஏதோ ஒண்ணுக்காக தான் எல்லாருமே போன் பேசி பழகிட்டோமா என்ன காரணமும் இல்லாமல் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா எப்படின்னு கேட்குற போன் வர்றது ரொம்ப அரிது அது அங்கேருந்து வரும் நான் பேசியிருக்கேன் அதை உணர்ந்துருக்கேன் நான் எங்கேயோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு போன் பண்ணுவார் அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்துச்சு எனக்கும் அவருக்கும் கிடையாது எத்தனையோ படம் பண்ணியிருக்கோம் பண்ணுவோம் ஓடிருக்கணும் அப்படியே போயிருவோம் ஆனால் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் இதோட ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா தெலுங்குல இதே ரோல் பண்றதுக்கு என்ன கேட்டாங்க நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்புறம் தமிழில் வந்தோடனே எங்க தமிழ் தம்பி கிஷோர் ஃபோன் பண்ண அந்த மாதிரி சார் பேசணுன்றாரு எனக்கு இவர் தான் பயம் எப்படின்னா நான் தேட்டரில் ஆப்ரேட்டராக இருந்தப்போ மலையர் மம்பட்டி ஆனேன் படம் எடுத்து நான் ஓட்டியிருக்கேன் கொம்பேரி முகன் எடுத்து அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போதே பதட்டமாக பதட்டமா இருக்கணும் இப்போ ஒரு ஷாட் பார்த்த மாதிரி அவர் எதுக்கடா பேசணுன்றாரு அப்படின்னா இல்லை எனக்கு தெரியல நான் இந்த அறுக்காரு ஏ இருபது ஆயிரூ இருவா கொடுத்துட்டான் வணக்கம் சார் அப்படின்னாரு சார் நான் வந்துடுறேன் சார் ஆனால் நேராக பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது அந்த அன்பு உண்மையிலேயே ஒவ்வொரு முறை அவர் பார்க்கும்போதும் எனக்கு அந்த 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 கெப்பு இருக்குல்ல அப்படி இருக்கணும் நம்மளும் இப்படி தான் இருக்கணும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும் பாஞ்சு வருஷம் கழிச்சா நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உணர்த்திக்கிட்டே இருக்குங்க இந்த பெயர் அன்புக்கு படம் எப்படியோ வெற்றி அடையணும் அவருடைய அன்புக்கு அப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு ஷாட்டில் வனிதாவை வந்தாங்க மிகப்பெரிய கெட்ட வார்த்தை என்ன யாருமே திட்டினது இல்லை திட்டுறாங்க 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 நான் சார் சார் திட்டுறாங்க சார் அப்படின்னா இவரு தான் சொல்லி கொடுத்துட்டு வந்து அமைதியா இருக்காரு நான் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு திட்டுதுங்க என்னங்க பண்ணு சார் அப்புறம் அங்கே கேட்டா இல்லை சார் தான் சொன்னாரு அப்படி ஒரு கோஸ்டா இந்த படத்துல அப்புறம் மேம் கூட சிந்தன் மேம் கூட ஆக்ட் பண்ணது மறக்க முடியாது மறக்கவே முடியாது அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மர் நிறைய படங்களில் அசன்ட் ஆக்டாக இருக்கும்போது பார்த்துருக்கும் பேசியிருக்கோம் பட் ஆனால் இப்படி சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம் ஒரு விஷயமா அப்புறம் பிரியா பிரியா வந்து நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும் சரியா சந்தோஷமாக இருந்தோம் அண்ணா ரவினா ரொம்ப ரசிச்சிருக்கோம் அவருடைய கேமராவில் நடித்தது ரொம்ப பெருமை தம்பி இப்பதான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன் நிறைய விஷயங்கள் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் பட் ஒரே அலைவரிசை ஆனா சந்திப்பதற்கு இவ்வளவு காலம் ஆயிருக்கு ஆனா ஒவ்வொரு முறையும் நான் நினைச்சது எல்லாத்தையுமே இப்ப வந்து நேரம் பார்க்கும்போது சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி